பாசமுள்ள
அண்ணா கொஞ்சம் லைட்டா இறங்குங்க.
ஊடக நண்பர்களே, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்களை சந்திப்பது வழக்கம். ஆனால் 2 வியாழக்கிழமையை 2-3 வியாழக்கிழமை தவற விட்டிருக்கிறோம். உங்களை நான் சந்திக்கும் பொழுது எனக்கு ஏற்படுகின்ற மகிழ்ச்சி, நீங்கள் இன்னும் நிறைய கேள்வி கேட்கலையே என்ற வருத்தம், கொஞ்சம் கேள்வி 1-2 கேள்வி கேட்டு போயிட்டீங்க அப்படின்ற வருத்தம் அப்பொழுதெல்லாம் எனக்கு ஏற்படுவது உண்டு. ஆனால் இன்றைக்கு இந்த வியாழக்கிழமை இல்லை, இது திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமையிலே ஊடக நண்பர்களை பார்ப்பதில்லை அளவிழந்த மகிழ்ச்சி. இந்த கூட்டம் மாநில வன்னியர் சங்கத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களுடைய கூட்டம். அதாவது 1980 வன்னியர் சங்கம்
ஒண்ணுமே பண்ண முடியாது, போக முடியாது.
ஆரம்பிக்கப்பட்டது. 20/6/80. ஆக இத்தனை வருடங்களாக இந்த சங்கம்,
எல்லாரும் எடுத்தாங்க சார், போகணும் எல்லாரும்.
வன்னியர் சங்கம் வன்னிய மக்களுக்காக தொடர்ந்து அவருடைய பிரச்சனைகளுக்காக பல்வேறு போராட்டங்கள் செய்திருக்கிறோம். அந்த மக்களுக்கு 20 விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்திருக்கிறோம். 10.5 அந்த மக்களுக்கு கிடைப்பதற்கு நான் அந்த மாநாட்டிலே, மாமல்லபுரம் மாநாட்டில் சொன்ன மாதிரி ஒரு கடுமையான போராட்டத்தை 10.5 கொடுக்கவில்லை என்று சொன்னால் கடுமையான போராட்டத்தை தமிழ்நாடு சந்திக்கும். அதனால் அப்படி கடுமையான போராட்டத்தை நடக்காமல் செய்ய வேண்டியது அரசனுடைய கடமை. 10.5 அறிவித்துள்ளது. அந்த வகையில் இப்பொழுது இந்த வன்னியர் சங்கம் தொடங்கிய போது முதல் மாநாடு கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையம், ஈரோடு கருங்கல் பாளையத்தில். இரண்டாவது மாநாடு மேட்டூர். இரண்டாவது மாநாட்டிலே மேட்டூரிலே ஒரு ரதம் செய்து அந்த ரதத்திலே மறைந்த பெருந்தலைவர் எஸ்.எஸ். ராமசாமி படையாச்சார் அவர்களை உட்கார வைத்து அவர் சொன்னார், நீ என் பக்கத்தில் உட்காருன்னார். நான் உட்கார மாட்டேன். அவரை உட்கார வச்சு 14 கிலோமீட்டர் நடந்தே போனேன். அப்பொழுது 14 கிலோமீட்டர் நடந்தே நான் சொல்ல போனால் அவர் நான் இந்த ரதத்தில் உட்கார வச்சு இழுத்து போனான்னு சொல்லுவான். வேற வேற பாஷையில் சொல்லுவாங்க, வேற மொழியில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ உற்சாகம், அவ்வளோ கூட்டம் அப்பொழுது தரகன் பாளையத்திலையும் சரி, மெட்டூர்லேயும் சரி. ஆக அப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டது இந்த வன்னியர் சங்கம் தொடர்ந்து தொடர்ந்து எந்தவித பிசிறும் இல்லாமல், அதாவது சொல்லுவார்கள், சங்கம் என்று சொன்னால் கிராமத்தில் சொல்லுவார்கள், சங்கமமாவது, சங்கம் என்று சொன்னால் சங்கமமாவது, ஒன்று கூடுவது, ஒற்றுமையாக இருப்பது, உரிமைக்காக போராடுவது, அதான் சங்கம். அந்த காலத்திலிருந்து அதை சொல்லியிருக்காங்க. அதனாலே அந்த சங்கமமாவத அந்த அந்த வார்த்தைக்கு ஏற்ப வன்னியர் சங்கம் இன்றைக்கு அதனுடைய செயல்பாடுகள் குறித்து நாங்கள்